சப்பா, இதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, பறிச்சுட்டு அந்தாண்ட போகலாம். நல்லா தூக்கி கேட்டேன். நான் ஒரு கேமராமேனை வச்சுட்டு படா பாடுபடுறேன். கேமராமேன் இல்லை, இவங்க பெரிய யூடியூபர் வேற.
ஆமாம் ஆமாம், நான் யூடியூபரு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் மூக்கு அடைச்சிட்டு பேசுகிறேன். அது காரணம் சளி பிடிச்சிட்டு உடம்பு சரியில்லை ரொம்ப. மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. இன்னும் படுத்துருந்தோம், தலையெல்லாம் மாதிரி பத்திரக்காளியாட்டம் இருக்குது. Kavidas அக்கா வந்து, இன்பவள்ளி அக்கா வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க சேனல் பேர் தான் Kavidas, அவங்க பேர் இன்பவள்ளி அக்கா. நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எதுக்குன்னா ஒரு வேலையாக வந்தாங்க. அது என்ன வேலைன்னா, ஹாய் சொல்லுக்கா.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கிறீங்களா? இந்த பூ வந்து
அவங்க இது வந்து பூலாப்பூ. பேரை கேட்டுட்டு தப்பாக நினைக்காதீங்க.
பூளைப்பூ இது பேர்.
ஆமாம், பூளைப்பூவு. இந்த பூளைப்பூ வந்து கல்லுக்கு ரொம்ப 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 நல்லது.
சிறுநீரக கல்லுக்கு ரொம்ப நல்லது நண்பர்களே. எங்கள் காம்ப்ளெக்ஸில் ஒருத்தவங்க வேணும்னு கேட்டாங்க. நாங்கள் குடியிருக்கிற இடத்துல ஒருத்தவங்களுக்கு வந்து கிட்னி கல் இருக்குன்னு சொன்னாங்க.
அக்கா வந்து டவுனில் குடியிருக்காங்க, நாங்கள் தான் கிராமத்தில் இருக்கோம். அங்கே யாருக்கோ கிட்னி ஃபெயிலியரா, சிறுநீரக கல் அப்படின்னு சொன்னாங்களாம்.
கல் இருக்குது. அதுக்கு வந்து எங்களுக்கு தெரியும்.
அக்காவுக்கு வந்து இந்த வைத்தியம் தெரியும், கிராமத்தில் பிறந்ததுனால.
அவங்களுக்கும் யாரோ தெரிஞ்சு இந்த ஏதோ ஒரு பூ வெள்ளை கலரில் பூ இருக்குன்னு சொன்னாங்க. நான் தான் அந்த பேரை சொல்லிட்டு நான் வந்து பறிச்சுட்டு வந்து தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பூ
இந்த பூ தான் நல்லா பார்த்துக்குங்க. அன்னைக்கே நான் பூல அரைப்பு போட்டிருந்தேன். ஒரு அண்ணன் தழை தெரியவே இல்லைன்னாரு. இதுதான் பாருங்க.
என்னக்கா
நாங்கள் வீடியோ பண்ணுறது இங்கே இப்போ இந்த செடியை பறிக்கிறதுக்கு வந்தோம்.
வரக்கா வரக்கா இருக்கா.
அதுக்கிட்ட இங்கே தெரிஞ்ச பெருமை ஒருத்தவங்க எங்கள் சத்தம் கேட்டு வராங்க.
நாங்கள் இங்கே தாங்க குடியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் காட்டுறேங்க. நாங்கள் 25 ஆண்டுகள் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். இப்போ தான் நான் கொஞ்சம் டவுனில் இருக்கிறேன்.
இந்த ரோடு தான், இந்த ரோட்டில் தான் இருந்துச்சுட்டு நாங்கள் வந்து நைட்டில் எங்கள் அத்தை வீட்டுக்கு, இவங்க வீடு இங்கே தான் இருந்துச்சு.
நாங்கள் இந்த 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 காட்டில் தாங்க நாங்கள் இருந்தோம். 25 வருஷம் இங்கே தான் இருந்தோம்.
இந்த எங்கள் வீடே காடு, அதோட பெரிய காடு இவங்க காடு, இவங்க காடு.
அதை விட பெரிய காடு எங்கள் வீடு. நாங்கள் அந்த காட்டில் தான் இருந்தோம்.
இந்த காட்டுக்குள்ளே தான் அக்கா வந்து ஒரு காலத்தில் நைட்டு 10 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் சைக்கிள் இல்லை, லைட் வெளிச்சம் இல்லை, ஃபோன் இல்லை, ஒரு வெளிச்சம் இல்லை, செருப்பு இல்லை, கையை இப்படி இப்படி தட்டிகிட்டே வருவோம்.
மின்சார வசதி கிடையாது. 1 மணிக்கெலாம் வந்திருக்கிறேன். செருப்பு கூட இருக்காது. ஒரு குச்சி எடுத்துப்போம்,
நாங்கள் ஒரு சில டைம் துணைக்கு வருவோம் அக்கா கூட இங்கே அவங்க வீட்டில் தூங்குறதுக்காக. கை தட்டிட்டு வருவோம். பாம்பு வராது, பாம்பு சத்தம் கேட்டு ஓடிடுவோம் அப்படின்னு. அதெல்லாம்
கை தட்டிட்டு வருவோம். இல்லைன்னா ஒரு குச்சி எடுத்து தட்டிகிட்டே வருவோம். செருப்பு கூட இருக்காது. லைட்டு கரண்ட் வெளிச்சம் கிடையாது. நான் 25 வருஷம் இந்த ஏரியாவில் தான் இருந்தேன்.
அது வந்து அங்கே வீட்டை உங்கள் வீட்டை போய் பார்த்து அதை பற்றி பேசிக்கலாம்.
அதை பற்றி பேசிக்கலாமா?
இந்த பூவை பற்றி சொல்லு. யாராவது பாவம் எம்மா பேர் உலகத்தில் கிட்னி ஃபெயிலியராக போகிறவங்க இருக்காங்க.
இந்த பூவை நண்பர்களே ரொம்ப நல்லது நண்பர்களே. ஒரு மண்டலம் முடிஞ்சால் சாப்பிடுங்க, இல்லைன்னா 21 நாள் 7 நாள் அப்படி சாப்பிடுங்க. இந்த பூவை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி, அதாவது பாதி பாதியாக காய்ச்சணும். எவ்வளோ தண்ணி நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் பாதியாக வரணும். அந்த அளவுக்கு சுண்டை காய்ச்சி இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக கல் வந்து சீக்கிரமாக விரைவில் எந்த அளவுக்கு சீக்கிரமோ அந்த அளவுக்கு விரைவில் அந்த
சூரிய ஒளி கண்ணை கூசுது, என் கண்ணே தெரியல.
ஆமாம் சிறுநீரக கல் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும் நண்பர்களே கல். அதுக்காக இது ரொம்ப அதுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை பொருள்னு சொல்லலாம். இதை
கிட்னியில் கல் இருக்கிறவங்க இதை வந்து மறக்காமல் காய்ச்சி என் அக்கா சொல்கிறபடி கேட்டு குடிங்க. நாங்கள் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் இது நிறையா பேர் டவுனில் இருக்கவங்களாம் தேடிட்டு வந்து இங்கே பறிச்சிட்டு போகிறாங்க.
பறிச்சுட்டு போகிறாங்க.
இது மாதிரி உங்கள் காம்பவுண்ட்லேயும் அவங்க ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்களாம், இந்த மாதிரி ஒரு தழை இருக்குதா எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. அப்புறம் அக்கா மெனக்கிட்டுட்டு சரி எங்கள் கொல்லையில் கிடக்கு நான் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு வந்தாங்க. என்னை வந்து வாடி போயிட்டு வரோம், நான் முடியாமல் படுத்திருந்தேன், வா வனிதா போயிட்டு வரோம் அப்படின்னாங்க. இதை தேடிட்டே வந்தோம். வெயில் எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு, எங்கே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிச்சு. சரி பறிக்கிறதுல வைக்கல, அவங்களுக்கு ஒண்டி புண்ணியமாக இருக்கக்கூடாது, நம்ம நண்பர்களுக்கும் நிறைய பேருக்கு புண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு இதை பறிச்சுட்டு வந்தோம். உலகத்தில் முக்கால்வாசி பேர் கல் பிரச்சனைக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். இதை காய்ச்சி குடிங்க.
ஆமாம், இதுக்கு இன்னொரு பர்பஸ் இதில் இருக்குது. இது வந்து பொங்கலுக்கு மாட்டுக்கு மாலையில் வச்சு கட்டி போடுவாங்க நண்பர்களே.
இதை பார்த்ததுமே எனக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே அக்கா மாட்டுக்கு மாலை கட்டுற பூவுக்கா அப்படின்னு நான் சொன்னேன்.
இதை
இந்த பழைய ஞாபகம் வந்துச்சு. இப்போ தான் மாடு வாங்கியிருக்கோம். இப்போ ஒரு இடையில ஒரு 20 வருஷம் மாடு இல்லை, 10-15 வருஷம். அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஆடு தான் வச்சுருப்போம், ரெண்டு ஆட்டுக்குட்டி. அதுக்கு நான் வந்து ஆவாரம் பூவு இந்த பூவு பறிக்கிறதுக்கு கொல்லை கொல்லையாக அலைவோம். பறிச்சுட்டு போய் மா இலை இது ஆவாரம் பூ மூணையும் வச்சு சேர்த்து கட்டி ஆட்டுக்கு நாங்களும் மாலை போட்டு விடுவோம்.
ஆமாம், காலைல எந்திரிச்ச உடனே இதே வேலை தான்.
காசு போட்டு மாலை வாங்குறது இல்லை அப்போல்லாம். இதுதான் கட்டிட்டு கிடக்கும். இதை பார்த்து தான் அந்த நினைவுலாம் வந்துருச்சு. சும்மா
அங்கே கொஞ்சம் இருக்குது பறிக்கிறியா? போதுமா?
இதாங்க கொஞ்சம் அவங்களுக்கு நிறையா வேணுமா?
ம், ஆமாம், கொஞ்சம் பறிச்சு கொண்டு கொஞ்சம்
பூல பூ
நல்லா பார்த்துக்கோங்க.
முந்திரி கொட்டைன்னதுக்கு ஒரு அண்ணா வந்து கொட்டைன்னு கமாண்டில் வந்து என்ன சொல்லாத வேற பேர் வச்சு சொல்லுன்னாரு. நான் என்ன பண்ணுவேன்? நான் உலகமே முந்திரி கொட்டைன்னு தான் சொல்லுது, நான் எங்கே போய் அதுக்கு பேர் கண்டுபிடிக்கிறது? அதனால இது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க நண்பர்களே. இதுக்கு பேர் பூல பூ. அந்த காலத்தில்
இதுக்கு சயின்ஸ் பேர் ஏதாவது இருக்கும், அது எங்களுக்கு தெரியல.
அதை கரடு கட்டை சொல்லி வச்சது முன்னோர்கள் எங்களுக்கு சொன்னது இதுதான். பாஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா எங்கே பாஸ் பண்ணி வச்சுருக்கேன்?
ம் ம்
பாஸ்னா இதில் வச்சு அழுத்தி அதையே திரும்ப தொட்டால் தான் பாஸ். அப்போ தான் கண்டினியூவாக ஒரே வீடியோ வரும்.
ஓ,
நீ இப்போ எடுத்துருக்கிறது அடுத்த வீடியோ. நீ எப்படியாப்பட்ட கரகத்தை வச்சுருக்க பார்த்தி, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பார்த்தீங்களா நண்பர்களே?
தெரில வந்து எனக்கு தெரில நண்பர்களே. நான் என்ன நண்பர்களே பண்ணுவேன், கற்றுக்கணும். இவங்க தான் பெரிய யூடியூபர் நண்பர்களே, அவங்க சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
ஆமாம், நான் என் யூடியூப் இங்கே பாருங்கள், பூவை நல்லா பாருங்கள். இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்க்கா. அக்கா
ம்
இதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே.
ம்
சரி வீடியோவோட உள்ளே எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்
இது ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் இல்லைண்ணா.
அது பின்னாடி எடுத்துக்கிறது.
சரி இந்த செடியை பார்த்துக்குங்க. கிட்னியில் கல் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த தழை வச்சு அக்கா சொன்ன மெத்தடில் காய்ச்சி குடிங்க. நாங்கள் நிறைய காய்ச்சி குடிச்சதில்ல. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இருந்த வரைக்கும் அது மாதிரி எங்கள் கல் பிரச்சனை யாருக்கும் இல்லை. அதனால் சரி, இது ஒரு நல்ல மக்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து என்னக்கா இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்காதீங்க. மக்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ பேர் தெரியாதவங்க டவுனில் இருக்காங்க. எவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு போனாலும் இந்த கல் பிரச்சனை எவ்வளோ பேர் தொந்தரவு படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏழை விவசாய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஆமாம் நண்பர்களே, என்னத்துக்குன்னா இந்த இலை, அதாவது நம்ம வந்து இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிறோன்னா அதில் நிறைய சைடு எஃபெக்ட்லாம் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். வந்து இப்போதைக்கு சித்தாவை நாடி போகிறாங்க. அதுக்காக தான் நாட்டு வைத்தியம் பண்ணால் நல்லதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை சொல்கிறோம். இதை ட்ரை பண்ணுறோம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, இயற்கையாக கிடைக்கிது. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, இயற்கை மூலிகை நமக்கு நல்லது. அதனால தான் இதை நாங்கள் இதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் நல்லா சுண்டை காய்ச்சி குடிங்க, நல்லாயிருக்கும். நல்லா இருக்குமான்னு சொல்ல முடியாது, நல்லது குணமாயிடும். வைத்தியம்
ஏன் இப்போ மாத்திரை காசுக்கு அதுக்குன்னு முழுங்காதியா இருக்கும்?
முழுங்காதையாக இருக்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும். கசப்பு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். சுண்டை காய்ச்சி குடிங்க. ஒரு 7 நாள் குடிச்சு பாருங்கள், இல்லைன்னா 21 நாள் குடிங்க. அந்த மாதிரி ஒரு 48 நாள் இப்படி சாப்பிட்டா கண்டிப்பாக சரியாக போகும். சரியாக போகாத எந்த வியாதி இருந்தாலும் சரியாக போயிடும்.
உடம்பு சரியில்லாத பிள்ளைய இழுத்தாந்து வச்சு இப்படி நடு ரோட்டில் நின்று எனக்கு மயக்கம் வருது. நான் என்ன பண்ணுவேன்? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஏ ஜெய்சனா பண்ணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kavidas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெண்டு சேனல்லையுமே வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஆமாம் நண்பர்களே, Kavidas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 2 சேனல்லையும் இந்த வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். லைக் போடுங்க. நான் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாருடைய கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன்.
இது எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ தான் நாங்கள் கொடுக்குறோம்.
டெய்லி ஒரு வீடியோ போடுவோம்.
நாங்கள் ஆடலை பாடலை கொண்டாடலை, மக்களுக்கு மறைந்த அந்த நாட்டு வைத்தியத்தெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
இது மாதிரி புதுப்பிச்சு கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள் எல்லாத்தையும்.
ஆமாம்,
இது மீண்டும் மீண்டும் பழமைக்கு செல்வோம், இயற்கையை விரும்பி செல்லலாம், இயற்கைக்கு திரும்புவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.
ஓகே, பாய்.